அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு சொந்தம். சலாத்தும் சலாமும் பெருமானார் முஹம்மது முஸ்தபா கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அன்பு நிறைந்த சொந்தங்களே, கல்வி என்பது அவசியம். உலகத்துடைய கல்வியும் அவசியம், மார்க்கத்தினுடைய கல்வி அவசியம். இந்த ரெண்டு கல்வி இருந்தால் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வெற்றியாக அமையும். யாருடைய வாழ்க்கையில் உலகத்துடைய கல்வி மட்டும் இருந்து மார்க்கத்துடைய கல்வி இல்லையோ அவனுடைய வாழ்க்கை வீணாய் போய்விடும். அதனால தான் சொல்வார்கள், கல்வி என்பது இரண்டு கண்ணை போல. மார்க்கத்துடைய கல்விக்கு யார் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களை உயர்த்தி பேசுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயர்த்தி சொல்கிறார்கள். அதன் காரணமாக நம்முடைய அல் மதரசுல் ஹமீதியாவுடைய மாணவ மாணவிகள் மதரசாவில் ஓதுகிறார்கள். அவருடைய ஓதக்கூடிய ஒவ்வொரு சூறாக்களும், ஒவ்வொரு துவாக்களும், ஒவ்வொரு ஹதீஸுகளும் நம்முடைய பரிபாலன சங்கம் வளர்ச்சிக்குழு சார்பாக மலக்கா என்ற ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டு அது வழியாக நம்முடைய பிள்ளைகளுடைய திறமை வளர வேண்டும் என்பதற்காக வேண்டி போடப்படுகிறது. இந்த மலக்கா என்ற சேனலுக்கு உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய துவாக்களையும் நம்முடைய அல் மதரசுல் ஹமீதியாவுடைய புகழ் எப்போதும் புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேனல் உங்களுடைய துவாவும் உங்களுடைய ஆதரவும் அதிகமாக தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.